வரிசையாக பாருங்கள், நம்ம இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ எந்த ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, dhanusu rasi அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே தனுசை பற்றி சொல்லணும் அப்படின்னா குருவனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். பெருசாக நிறைய எல்லார்கிட்டையும் கச்ச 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 கச்சன்னு பேச மாட்டாங்க. ஆனால் பேசுகிறாங்க அப்படின்னு ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப கரெக்டாக வந்து பேசுவாங்க. குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி அப்படின்றதுனால தனுசு சொசைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசானாக இருப்பாங்க. அந்த அவங்க படிக்கிற காலத்தில் மேபி தசா புத்தி ஃபேவராக இல்லை, சாதகமாக இல்லை, படிக்க முடியல, ஒரு கிராமத்துலேயே இருக்காங்க அப்படின்னா கூட 4 பேருக்கு புத்திமதி சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு லேடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பெருசாக படிக்கல, ஏன்னா படிக்கிற காலத்தில் ஏதோ ஒரு நம்மளுக்கு வந்து டைம் ஃபேவராக இல்லை, இல்லை எக்கனாமிக்கலியே அவங்க ஃபேவராக இல்லை, படிக்க முடியல, படிப்பு தடைப்பட்டுச்சு அப்படின்னாலும் அந்த கிராமத்தில் இருக்க 4 பேர் வந்து அவங்க கிட்டே கேட்பாங்க, அக்கா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குக்கா, என்னக்கா முடிவு பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இவங்க சொல்லுவாங்க. ஸோ பொதுவாகவே இவங்க கரெக்டாக கைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பாருங்கள், ஆசான் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசுக்கு கரெக்டான ஒரு பொருத்தமான பேர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, லெக்சரர்ஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆஃபீஸ், இப்போ ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் அப்படின்னா கூட ஒரு டீம் மேனேஜர், அவங்க கீழே 10 பேர் அவங்களுக்கு சொல்லணும், கைட் பண்ணணும், இதை பண்ணு அதை பண்ணு, இப்படி கட்டளை இடுறது, அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறது, ஒரு ஆசானாக இருந்து அவங்கள கைட் பண்ணுறது, இப்படிப்பட்ட தொழிலில் நிறைய dhanusu rasi அன்பர்கள் இருப்பாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு கொஞ்ச நாளாக ரொம்ப நாளாகவே கஷ்டமாக பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே கொஞ்சம் நடுவில் ஃபேவராக வந்துச்சு, அப்படியே கொஞ்சம் நிறைய அப்படியே சுதாரிச்சாங்க, அப்படியே ஃபேவராச்சு. திருப்பி இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு வந்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் பாவத்தில் போகிறாரு, அர்த்தாஷ்டம சனியாக போகிறாரு. ஓகே, மீனத்தில் கும்பத்துலேருந்து மீனம், ஸோ அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னும் போது 2 விஷயத்தில் நம்ம கவனம் வச்சுக்கணுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த் நல்ல கவனம் வச்சுக்கணும், இன்னொன்று பயணம் நல்ல கவனம் வச்சுக்கணும். புரியுதுங்களா? ஸோ ஹெல்த்தை நீங்கள் ரொம்ப டார்கெட் பண்ணணும், ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ ரொம்ப டார்கெட் பண்ணணும் அப்படின்னா 3 நேரம் கரெக்டாக சாப்பிடுங்க. அதே மாதிரி பெருசாக நான் வந்து இந்த காலகட்டத்தில் நான் ஹெல்த்தை வந்து ரொம்ப மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி நான் வந்து முடி வளர்க்குறதுக்கு டயட் இருக்கேன், கலர் ஆகிறதுக்கு டயட் இருக்கேன், அந்த ஜூஸ் குடிக்கிறேன், இந்த ஜூஸ் குடிக்கிறேன், அதே மாதிரி வெயிட்டை குறைக்கிறதுக்கு டயட் இருக்கேன், இப்படியெல்லாம் பண்ணி போயிட்டு அது வந்து என்ன ஆகும்னா ரிசல்ட்டு தப்பாக போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் மருத்துவ ரீதியாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு மருத்துவரோட ஆலோசனை பிரகாரம், மருத்துவரோட கலந்துரையாடல் பிரகாரம் நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு செய்கிறீங்க அப்படின்னும் போது அது வந்து ஃபேவராக இருக்கும். ஓகேங்களா? சனி இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுத்துவார். ஸோ அது ஒன்று பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு பிரயாணம்லாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி எங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லைங்க, சும்மா பக்கத்தில் போகிறோம், நம்ம என்னமோ நார்மல் ஸ்பீடில் தான் போகிறோம், ரோட்டில் நிறைய இடியட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா?
நம்ம வந்து ரொம்ப ஜென்யூனாக டிரைவிங் இருந்தால் கூட அவன் சம்மந்தமே இல்லாமல் வந்து நம்ம மேலே இடிச்சிடுவான். ஸோ அந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம வெளியே பிரயாணம் போகிறோம், சும்மா டெய்லியே வெளியே ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா கூட கோளறு பதிகம் பாராயணம் பண்ணிட்டு போங்க. பாராயணம் பண்ணிட்டு போகும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாள்னால, நட்சத்திரங்கள்னால, கோள்னால, நல்லவங்களால், கெட்டவங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்றது அறவே சிவபெருமான் நீக்குவார். ஸோ அது ஒன்று பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்து பாருங்க, சனி பகவானோட பார்வை ஒன்றாம் பாவம் லக்னத்தை பார்க்குறாரு. சுயஸ்தானத்தை சனி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம புத்தி வந்து மந்தம் தட்டும். புத்தி வந்து பார்த்திங்கன்னா கிறுக்கு பிடிக்கும். நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். நம்ம வந்து பாருங்க ப்ளஸ்ஸை ப்ளஸ்ஸாகவே நினைக்க மாட்டோம். பச்சை நம்மளுக்கு ப்ளூவானு தெரியும், ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா சிவப்பாக தெரியும். இந்த மாதிரி நிறைய விஷயத்த தப்பு தப்பாக தப்பு தப்பாக புரிஞ்சுப்போம். நம்மளே கிறுக்கு பிடிச்சி நம்ம கூட இருக்க நல்ல சொந்தங்களை, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸை, ரிலேஷன்ஷிப்பெல்லாம் இழக்கிற மாதிரியான ஒரு பிராப்தம் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்னொன்று நம்மளுக்கு வந்து பாருங்கள், சுயஸ்தானத்தை பார்க்கும்போது மந்தம் தொட்டும், ஸ்லக்கிஷ்னஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலியும் சரி மென்டலியும் சரி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்தமாக இருப்போம். நம்ம ஓடி ஓடி உழைக்கிறவங்களா இருப்போம். இன்னமும் இப்போ உழைப்பே பிடிக்காது, வீட்டில் சும்மா இருந்தால் நல்லா இருக்குப்பா அப்படின்ற நிலைமைக்கு வரும். ஸோ அதை நீங்கள் ஓவர்டேக் பண்ணணும். பொதுவாக வந்து பாருங்கள், நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னும் போது அந்த நேரம் நம்மளை ஓவர்டேக் பண்ணுதா, அந்த கிரகம் நம்மளை ஓவர்டேக் பண்ணுதா, நம்ம கிரகத்தை ஓவர்டேக் பண்ணுறோமா அப்படி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் சனி பகவானை ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது, ஆறாம் பாவத்தில் சனி பகவானோட பார்வை பதியுது, ருணரோக சத்ருஸ்தானத்தில் பார்வை பதியுது அப்படின்றதால புதுசாக கடன் வாங்கணுமா ஒரு முறைக்கு 10 முறை யோசிங்க. ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூஸ் வரும் வாய்ப்பு சொல்லிட்டேன். ஏன்னா கடன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலை, இஎம்ஐ கட்ட முடியாத கஷ்டப்படுற மாதிரி, அசிங்கப்படுற மாதிரி, அவங்க நம்மளை 4 கேள்வி கேட்குற மாதிரி, நம்ம அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் கையை பிசைகிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் சனி பகவான் ஏற்படுத்துவார். ஸோ அது பார்த்துக்கோங்க. புதுசாக நம்ம ஒரு ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு பெரிய கன்சர்ன் வச்சு நடத்துகிறேன். என்கிட்ட வந்து ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஸ்டாஃப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ளூ காலர் ஜாப்ஸ் கீழே வேலையாள் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. என் கீழே வேலை செய்கிற வேலையாட்கள் தான். அவங்க வந்து நான் ஒன்றும் இல்லை, சும்மா வந்து நீ செய்யறது தப்பு, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு கூப்பிட்டு கண்டிச்சேன். உடனே அவன் என்ன பண்ணுறான், யூனியனை கூட்டிட்டான். யூனியனை கூட்டிட்டு வேலை செய்யாமல் வேலையை தடைப்பட்டு நிறுத்துறான். இந்த மாதிரி எல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து கண்டிக்கிறோம், நம்ம கீழே வேலை செய்கிறவங்க தான் அவங்கள திட்டணும் அப்படின்னா கூட டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் திட்டாதீங்க. இல்லைப்பா நீங்கள் அப்படி பேசுகிற கேரக்டர் கிடையாது, பட் இருந்தாலும் பியாண்ட் that கோவம் வந்துச்சுன்னா நம்ம என்ன ஆகும், நம்ம வந்து மிருகமாக தானே மாறுறோம். பியாண்ட் that நீங்கள் சொல்லுங்கள், இவ்வளோ நாள் நீ நல்ல வேலை செஞ்சப்பா, இப்போ நீ வேலை செய்யறதுல இந்த மாதிரி குறைகள் இருக்குது, அதனால் நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நீ உனக்கு ஒரு 3-4 எக்ஸ்கியூஸ் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீ சுதாரிச்சுக்கோ, மாற்றிடு. இல்லைன்னா நான் சில பேர் வேலையை விட்டு நிறுத்தலான் இருக்கேன், அதில் வந்து எக்கனாமிக்கலி என்னால் ஆஃபர் பண்ண முடியல, அதனால் உன்னை நிறுத்தக்கூடிய சூழ்நிலை வருது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று, அதாவது வாழைப்பழத்தில் ஊசி ஏற்ற மாதிரி பேசி டீல் பண்ணிக்கோங்க.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்டே வேலை செய்கிறவங்க கூட நம்மளுக்கு எதிரியாக மாறக்கூடிய காலகட்டம். அப்போ அதை கொஞ்சம் நம்ம உஷாராக பார்த்துக்கணும். சனி பார்வை அதெல்லாம் ஏற்படுத்துவார். அதே மாதிரி பாருங்க, அர்த்தாஷ்டம சனி 10ஆம் பாவத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழில் ஸ்தானத்தில் நிறைய பிரச்சனைகள், நான் சொல்கிற மாதிரி இந்த ஒர்க்கர்ஸ் ப்ராப்ளம் வரலாம். இல்லை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கூட வேலை செய்கிற, நாங்கள் வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறோங்க. ஆமாம், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இவ்வளோ நாள் 10 வருஷமாக உங்கள் கூட ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அவங்க திடீர்னு உங்களுக்கு எனிமையாக மாறி இருப்பாங்க. உங்களோட ஹையர் அஃபிஷியல் நல்லா இருந்திருப்பார், அவர் திடீர்னு இப்போ எனிமையாக மாறுவார். இல்லைன்னா ஆல்ரெடி இருந்த ஹையர் அஃபிஷியல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருப்பார், புதுசாக ஒரு ஹையர் அஃபிஷியல் வந்திருப்பாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் சுத்தமாக ஒத்து வராது. இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல ஒரு இடைஞ்சல்கள், ஒரு தொல்லைகள், ஒரு தொந்தரவுகள், ஒரு மன கஷ்டங்கள், மனமுட்டங்கள், சஞ்சலங்கள் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான், ராகு கேது பயிற்சி மே 18 வரப்போகுது இல்லைங்களா? அப்போ அந்த ராகு கேது பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் 3ஆம் பாவம். பொதுவாக ராகு 3ஆம் பாவம் ஒரு ஃபேவரான விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். கேது 9th house, இதுவும் ஃபேவரான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? இதை வந்து பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. ஏன்னா இளைய சகோதரர் தைரியஸ்தானத்தில் ராகு வர்றது அப்படின்றது நம்ம வந்து ஓரளவுக்கு தைரியமாக நம்ம செய்யலாம். பட் என்னென்னா நம்ம கூட பிறந்த பிரதர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க திடீர்னு வியர்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. பாக்கியஸ்தானத்தில் கேது அப்படின்னும் போது நம்மளுக்கு நிறைய வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நம்ம ஒரு கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னா வெளிநாட்டு கிளையன்ட்ஸ் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாருங்கள், நம்ம தொழில் வந்து வெளிநாட்டில் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தான் சொல்லலாம். குருனோட பார்வை வந்து ராகு மேலே பதியும், புரியுதுங்களா? ஸோ குரு பகவான் 7ஆம் பாவம், அவரோட பார்வை வந்து ராகு மேலே பதியிருந்தால ராகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ளஸ்ஸாகவே வரும். அவர் வந்து ராகு அவர் இஷ்டத்துக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்லாம் கொடுக்க முடியாது. குருனோட பார்வையெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ஆக மொத்தம் இந்த 2025 தனுசு உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தடங்கல். குடு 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 குடுன்னு ஓடுறீங்க, உழுந்துருவீங்க, கப்புன்னு உழுவீங்க, உட்காருவீங்க, திருப்பி ஓடணும், உழுந்துட்டோமே, கால் வலிக்குதே, உட்காந்துக்கினே இருப்போம் அப்படின்னு உட்காந்துக்கினே இருந்தீங்க அப்படின்னா 2025 அப்படியே கொஞ்சம் அப்படியே டல்லாக அந்த ஸ்லோப்பு அப்படியே டல்லாகும். குடு குடு குடுன்னு ஓடுறீங்க, ஸ்லோப் ஏறுறீங்க, விழுந்தீங்க, சரியான வலி, 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறீங்க, திருப்பி குடு குடு குடுன்னு ஓடுறீங்க. அப்போ ஸ்லோப் ஏறிட்டே இருக்குமே தவிர இறங்கவே இறங்காது. அப்போ இந்த 2025 உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கா, ஆவரேஜாக இருக்கா, இல்லை பிலோ ஆவரேஜாக இருக்கா, இல்லை ரொம்ப மட்டமாக போதா, அது உங்களோட செயல்திறனை பொறுத்து இருக்குது. நீங்கள் எப்படி வந்து இந்த 2025 கொண்டு போக போகிறீங்க அப்படின்னு உங்களோட ஒரு இதை பொறுத்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? நீங்கள் வந்து பாருங்கள், ராகு தேர்ட் ஹவுஸ் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கும் மேலே குரு பார்வை. ஓகே, ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், 12 ராசியிலையும் ஒரு பிரார்த்தனை, இறை வழிபாடு, இறை நம்பிக்கை எல்லாம் நிறைய ப்ளஸ் யாரு கொடுக்கலாம் அப்படின்னா தனுசுக்கு கொடுக்கலாம். இதெல்லாமே வந்து குருவனோட ராசின்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடவுள் மேலே நிறைய நம்பிக்கை, இறை வழிபாடு நிறைய இருக்கிறது, டெய்லி சாமி கும்பிட்றது, இப்படி நிறைய நல்ல குணங்கள் இருக்க தான் செய்யும். அந்த நல்ல குணங்களை இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வச்சுக்கோங்க. அப்படின்னு என்ன சொல்ல வரேன், நிறைய சுவாமி கும்பிடுங்க, நிறைய வந்து பார்த்திங்கன்னா மனசை அமைதிப்படுத்திக்கோங்க, நிறைய கோயிலுக்கு போங்க, குலதெய்வ வழிபாடு அப்படின்றது கரெக்டாக வந்து செஞ்சுக்கோங்க. இல்லை இந்த வருஷத்தில் இன்னொரு ப்ளஸ் இருக்குங்க. என்ன அப்படின்னா, தெரியாத நபர்கள் நம்மளுக்கு அவங்க யாருன்னே தெரியாது, அவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக திங்க் பண்ணீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து பாசிட்டிவாக ஓடிடும். நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் எப்படி ஓட போகிறீங்க, நீங்கள் இந்த வருஷத்தை எப்படி கொண்டு வர போகிறீங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது உங்கள் கையிலேயே இருக்குது. நீங்கள் எப்படி கொண்டு போக போகிறீங்க, நீங்கள் பாசிட்டிவாக கொண்டு போனீங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்குங்க. கவலைப்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனியை நினச்சி கவலைப்பட வேண்டாம். புரியுதுங்களா? சரி, இப்போ பரிகாரம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து ஒன்று சொல்ல தானே செய்வோம். ஸோ 2025 அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசாக வந்து கெடுதல் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க, நல்லது நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லது நிறைய இருக்குது. சரி, இதுக்கும் மேலே நம்ம பரிகாரம்னு ஒன்று சொல்லுவோம். அந்த பரிகாரத்தில் நம்ம உங்களுக்கு தனுசுக்கு என்ன பரிகாரம் ஒரு மேன்மையான விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹனுமன் வழிபாடு. ஹனுமன் வழிபாடில் ஹனுமன் சாலிசா டெய்லி பாராயணம் பண்ணுங்க. காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி குளிச்சு எழுந்து காலைகள் கடன்களை முடிச்சுட்டு ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணிவிட்டு ஹனுமனை ஆத்மார்த்தமாக கும்பிட்டுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை ஓடுங்க. ஓடுனீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஸ்மூத்தாக ஓடிடும். ஸோ பெருசாக பாதகம் இல்லை. ஓகேங்களா? ப்ளஸ்ஸு தான் நிறைய இருக்குது அப்படின்றத சொல்லணும். சின்சியராக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.